தமிழகத்தில் வெற்றி தோல்விங்கிறது கூட்டணியை வைத்துத்தான் தீர்மானிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கட்சினா அது அதிமுக தான், அடுத்துதான் திமுக. இந்த வெற்றி, இந்த தேர்தலில் வெற்றிங்கிறது உங்களுக்கு ஒரு சதவீதம் கூட இல்லை. உங்களை நீங்கள் கொண்டாடுவதற்கு உங்களுக்கு அதுக்கு அருகதையே இல்லை. ஒரு ரெண்டு சதவீதம் பெற்ற ஓட்டு இருக்கிற கட்சிக்கு பத்து எம்பி அநியாயம் இல்லை. அது ஏன் வந்து இப்போ மோடி வந்து பல இடங்களில் ஈடியை விட்டாரு, அதை விட்டாரு, இதை விட்டாரு, அதுக்கு எதிராக மக்கள் இருந்தாங்க, அதால் தான் இன்னைக்கு வந்து bjp க்கு குறைஞ்சிருக்குன்றாங்கல்ல. அப்படின்னா முதல் தோல்வி எங்க வந்திருக்கணும்? டெல்லியில் வந்திருக்கணும். மாநில அரசுகளால் இன்றைக்கு தொண்ணூத்தி ஒன்பது வந்திருக்கிற காங்கிரஸ் இந்த வெற்றியை கொண்டாடுவதற்கு அருகதையே கிடையாது. எப்படி வந்து கருணாநிதி கட்சியை உடைப்பாரோ, தமிழ்நாட்டில் உடைச்சி ஒரு பத்து கட்சியாக இருந்து இன்னைக்கு ஒரு ஐம்பது கட்சியாக்கின பெருமை கருணாநிதி அவர்கள் தான் சாரணும். அதே போல இந்த விஷயத்துல வந்து bjp யும் எக்ஸ்பர்ட் தான். எங்க கிளாம்பாக்கத்துல பஸ் ஏறினவன் எவனாவது திமுக ஓட்டு போடுவானா? சார், பொன்முடியின் மனைவிக்கு ஒரு சால்வையை போட்டு காலில் விடுறாங்க சார் அவங்க. ஆனா ஒரு சமூகத்தின் குறியீடா ஒரு ரிசர்வ்டு தொகுதி எம்பி ஏற்கனவே வந்து பொன்முடியை ஒரு சாதி வெறியர்னு சொல்லுவாங்க. ஏ உன் எதிர் சீட்டில் என்ன உட்கார வைக்கிறியா அப்படின்னு அப்படியே வெளியே வந்து இன்னொரு காங்கிரஸ்காரனை தலைவராக்கி அவரை வந்து பதவியை விட்டு இறங்க வச்சாங்க பொன்முடி.
பொன்முடி.
நீங்கள் வந்து உங்கள் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கும் வரப்போறதில்ல. அடுத்தும் திரும்பவும் ஒரு பத்து வருஷத்துல வளராத காங்கிரஸ் கட்சி அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல வளர்ந்துருமா?
Jambavan நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் அரங்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவர் மற்றும் வழக்கறிஞர் திரு airport moorthy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அரசியல் முடிவுகள்லாம் வெளியே வந்து பிரதமர் பதவியேற்க இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில ஒரு பெரிய பேசு பொருள் அப்படின்னு சொன்னா அது வந்து பாஜக அவங்களுடைய கட்சி நிர்வாகிகளும் பேசுறாங்க, ஒரு சில அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்களும் பேட்டியெல்லாம் கொடுக்குறாங்க செய்தியாளர் சந்திச்சு. அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பயணிச்சிருக்கணும், இந்த தேர்தலை சந்திச்சிருக்கணும், அது வந்து ஒரு பெரிய வெற்றியாக ரெண்டு கட்சிக்குமே இருந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா? அப்படிதான் இருந்திருக்குமா?
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை நல்லவர்கள் தான் தேர்தல் ஜெயிக்கணும்னா நல்ல கண்ணு ஐயாலாம் வீட்டில் இருக்க முடியாது. ஒன்று பார்லிமெண்டேரியனாக இருக்கணும், எம்பியாக இருக்கணும், இல்லை எம்எல்ஏவாக இருக்கணும். அப்போ இங்கே வந்து எதை எது தீர்மானிக்கிறது? இப்போ ஜெகத் ரட்சகன் பார்த்தோம், பிணவரையில் பணம் வைத்திருந்தார் அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. கிட்டத்தட்ட ஒரு க்ளோஸ் செய்யப்பட்ட ஒரு ட்ரஸ்டில் ஆயிரம் கோடிக்கு மேலே பணம் வரவு செலவு வந்ததாக செய்தியெல்லாம் வந்தது. அப்போது அன்றாடம் ஒரு ஒரு பாக்கெட்லேருந்து ஒரு ஐம்பது ரூபா தொலைஞ்சிட்டால கீழே விழுந்துட்டா பதறி அழுவுகிற மக்கள் நிறைந்திருக்கிற இந்த ஊரில் இவ்வளவு கோடி பணம் வைத்திருக்கிறாரு, இவ்வளவு வந்து மால் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காருன்னு சொன்ன நபர் எப்படி இத்தனை லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாரு? இப்போ அங்கே உதாரணத்துக்கு பாலு நின்னார், பாமக, ஜெகத் ரட்சகன் நிற்கிறாரு.
பாமக
இருவரும் வன்னியர் தான். ஆனால் வன்னிய மக்களுக்காக நிற்கிறவர் யாருன்னா பாலுவும் நம்ம ஜெகத் ரட்சகன் கணக்கு பண்ணோம்னா பாலு தான். தப்புக்கு நிற்கிறாரோ சரிக்கு நிற்கிறாரோ அந்த மக்கள் பக்கம் நிற்கிறாரு. அப்போ வன்னிய பெருமக்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல யார் ஜெயிச்சிருக்கணும்? அப்போ
வன்னியராக பாமக அவர்கள் தான் ஜெயிச்சிருக்கணும்.
ஆமாம்,
இன்னும் அவங்க அவங்களுக்கான அந்த சமூகத்திற்கான கட்சியாகவே இருக்காங்க.
பாலு ஜெயிச்சிருக்கணும்.
ஓகே,
நீங்கள் பாமக விடுங்க, பாலு ஜெயிச்சிருக்கணும். இப்போ அந்த தொகுதியில் ஒரு பிரச்சனைனா நேராக ஹைகோர்ட்டுக்கு போனால் பாலு அந்த வாசல்னால பாலை பார்த்துடலாம். சாதாரணமாக டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுறவர் அங்கே நின்று அங்கே நிற்பார், அந்த டீ கடையில் நிற்பார், அந்த ஹோட்டலில் நிற்பார், ஈஸியாக எல்லோரும் பார்த்து பேசிடலாம். ஜெகத் ரட்சகனை அப்படி பார்க்க முடியுமா? ஏன் மக்கள் வந்து ஜெகத் ரட்சகன் ஜெயிச்சார்? அப்போது தமிழகத்தில் வெற்றி தோல்விங்கிறது கூட்டணியை வைத்துத்தான் தீர்மானிக்கப்படுகிறது. இப்போது மக்கள் நல கூட்டணியில் திருமாவளவன் நின்னார், என்ன பண்ணார்? இல்லை விஜயகாந்த் நின்னார், எவ்வளோ பெரிய ஆளுமைகள் கம்யூனிஸ்ட் அவன் வந்தவன் போனோம் எல்லாரும் நின்னாங்க.
வைகோ பல பேர் இருந்தாங்க.
என்னதான் நடந்ததுங்க? ஒரு மூணு சதவீதம் நாலு சதவீதத்துக்குள்ளே ஓட்ட முடிஞ்சது. அதே இன்றைக்கு திருமாவளவன் லட்சக்கணக்கில் வெற்றி பெற்றிருக்கிறார்.
ரெண்டு தொகுதிகளிலும் ஜெயிக்கிறாங்க, தனி சின்னத்துல ஜெயிக்கிறாங்க.
ஆமாம், தனிச்சின்னத்தில் ஜெயிக்கிறாரு. தனிச்சின்னம்னா அண்ணா தனியாக நின்னார், கூட்டணி தானே.
கூட்டணி தான்.
அப்போது தமிழகத்தில் வெற்றி வாய்ப்புங்கிறது ஒரு கூட்டணி ஓட்டை வைத்துத்தான் தீர்மானிக்கப்படுகிறது என்பதன் அடிப்படையில் இன்றைக்கு வந்து திமுக அதிமுகவும் bjp வாங்கினா அந்த ஓட்டு வித்தியாசத்தை கணக்கு பண்ணி பார்த்துட்டு இது வந்து இரண்டும் சேர்ந்து இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு இடங்களுக்கு மேலேன்றாங்க, ஒரு சிலர் முப்பத்தஞ்சுன்றாங்க. எப்படியோ ஒரு பாதிக்கு பாதியாவது வெற்றி பெற்றிருக்கிற வாய்ப்பு இன்றைக்கு இருந்திருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஜென்ரலான கருத்து. அதிமுக கொள்கையும் bjp கொள்கையும் வேற வேற, எல்லாம் வேற தான். இப்போ கம்யூனிஸ்ட் கொள்கையும் திமுக கொள்கையும் ஒன்றா? கம்யூனிஸ்ட் கொள்கை முதலாளித்துவ திமுகவின் கொள்கை முதலாளித்துவ கொள்கையாக மாறி போச்சு. கம்யூனிஸ்டுகள் அதுக்கு எதிரானவர்கள், நேர் எதிரானவர்கள். அப்போ எப்படி அவங்க கொடுக்க அவங்க கொடுக்குற பத்தும் பதினஞ்சும் சேர்த்து வச்சாங்க?
ஓகே
அப்போது இங்கே வந்து இவங்க ஒரு தத்துவத்தை சொல்கிறாங்க, மிகப்பெரிய தத்துவம் மாதிரி இவங்க கண்டுபிடிச்ச மாதிரி கொள்கை வேறு கூட்டணி வேறு அப்படின்னு ஒரு சித்தாந்தத்தை இவங்க சொல்கிறாங்கல்ல. அப்போது அந்த மாதிரி இப்போ நீங்கள் வந்து இந்த ரெண்டு கட்சியும் சேர்ந்து இருந்திருந்தால் இவங்க வெற்றி வாய்ப்பை நோக்கி போயிருப்பாங்கன்னு ஒரு கணக்கு.
ஓகே
அது சாதாரண எளிய மக்கள் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் கட்சி தலைவர் இப்போ annamalai கிட்டே போயோ எடப்பாடிகிட்ட போயோ நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க வேற ஒரு ஈகோவில் வேற ஒன்று சொல்லுவாங்க.
யாரும் தங்கள் ஆளுமை விட்டு கொடுப்பதற்கு தயாராக மாட்டாங்க. இந்த தேர்தலில் தோல்வி பட தோல்வியானா என்ன, அடுத்த தேர்தலில் ஜெயிச்சுக்க போகிறோம் அப்படின்னு கூட ஏடிஎம்கே நினைக்கலாம். ஆனால் மக்கள் இந்த ஆட்சியை ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த ஆட்சியை ஒரு இருபது இருபத்தஞ்சி பேரை வச்சு கூட்டணி வச்சு நிற்கிறாங்க. ஆளுக்கு ஒரு சதவீதம்னா கூட சாதாரணமாக ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் உங்களுக்கு வந்துடுது இல்லை.
ம்
அப்போ இவங்களோட அந்த இருபது சதவீதம் நார்மலாக இருக்கிற இருபது இருபத்தஞ்சி சதவீதம் சேர்த்தா வெற்றி வாய்ப்பை நோக்கி போயிடுறாங்க இல்லையா,
கூடுதல் இடங்களும் அவங்க கைப்பற்றி இருக்கலாம்,
கைப்பற்றிருக்கலாம்ல. அதால் இன்றைக்கு பரவலாக இந்த பேச்சு பேசப்படுகிறது என்பது உண்மைதான். என்னை பொறுத்த வரைக்கும் கூட்டணி முறிந்து விட்டது என்று அதிமுக சொன்ன பிறகும் அமித்ஷா சொன்னார், கூட்டணிக்காக காத்திருப்பதாக தான் bjp சொல்லிச்சு. அதை நம்ம வெளிப்படையாக சொல்லித்தானே ஆகணும்.
ம்
ஏன்னா அவர்கள் வலிமை அவர்களுக்கு தெரிகிறது. இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கட்சினா அது அதிமுக தான், அடுத்து தான் திமுக. கிராமந்தோறும் ஒரு கட்டமைப்பு உள்ள கட்சின்னா அது வந்து அதிமுக தான்.
அதிமுக.
அப்படி இருக்கிற போது அவர்களோட ஒரு உறவை வைத்துக் கொள்வதற்கு bjp, நான் என்ன கேட்டால் இன்னை வரைக்கும் bjp விரும்புதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓ, இப்போ வரைக்கும் கூட விரும்புகிறாங்க.
விரும்புகிறாங்க. மோரோவர் மக்கள் அதை விரும்புகிறார்கள். மக்கள் வந்து திமுக ஆட்சி இந்த மூணு வருடத்தில் செஞ்ச கொடுமையிலிருந்து, வேங்க நீங்கள் ஒரு பிரைம் மினிஸ்டர் ஐடென்டிஃபை பண்ணாமையே ஒரு தேர்தலை எதிர்கொள்கிறாங்க அவங்க. இவங்க ஒரு பிரைம் மினிஸ்டர் ஐடென்டிஃபை பண்ணிட்டு இவங்க வந்து தேர்தலை எதிர்கொள்கிறாங்க. நாளைக்கு வந்து நாம் இப்போ வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டோம், யார் வருவா? இப்போ ஸ்டாலின் வந்தாலும் நம்ம ஊருக்காரன் நம்ம ஒத்துக்கிறோம். சரி, மம்தா வந்துடுறாங்க, காங்கிரஸ் வந்தால் கூட பரவாயில்ல. ஆனால் காங்கிரஸ் அதை சொல்லலை, நாங்கள் தான் வந்து முதல்வர் ஆகணும், இது பிரைம் மினிஸ்டர் ஆகணும் அவங்க சொல்லலை.
நாங்கள் தான் வருவோம்னு அவங்க எந்த உத்தரவும் போடல.
அப்படி இருக்கிற நிலையில் ஒரு ஆசிலேஷன் இங்கே இருக்குது. இவங்க சேர்ந்து நின்று இருந்தால் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய வெற்றியை அந்த கூட்டணி வாங்கியிருக்கும்.
காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் ஒரு பெரிய வெற்றி பெற்றதாகத்தான் காங்கிரஸ் வந்து சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனால் என்டிஏ கூட்டணி வந்து எவ்வளோ அழகா கொண்டாடினாங்களோ அதை விட காங்கிரஸ் வந்து பயங்கரமா கொண்டாடினாங்க. இந்த வெற்றிகள்லாம் ரொம்ப பெருமிதத்தோட கொண்டாடினாங்க. அப்படி ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறார்களா உண்மையிலேயே காங்கிரஸ்?
சார், கடந்த முறை வந்து ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு தொகுதியா காங்கிரஸ், இந்த தடவை தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஒன்பது.
ஆ தொண்ணூறு தொண்ணூத்தி ஒன்பது நூறுக்கு ஒரு ஒரு சீட்டு கம்மி.
ஆமாம். இப்போது அந்த கூட்டணியே மொத்தமாகவே இரநூத்தி முப்பத்தி நாலு. அப்போது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பத்தைந்து சீட்டுகளை மாநில கட்சிகள் வாங்கியிருக்கு. அப்படி இருக்கிற போது இப்போ இந்த தேர்தலில் ஒவ்வொரு மாநிலத்திலும் காங்கிரஸ் அவங்க சீட்டு கொடுக்கல, அவங்க சீட்டு வாங்குறாங்க, மாநில கட்சிகள் வந்து வாங்குறாங்க.
மா மாநில கட்சிகிட்ட இருந்து அவங்க வாங்குறாங்க.
அப்போது எங்கேயுமே செல்வாக்கு இல்லாத காங்கிரஸ், இப்போ காங்கிரஸ் கட்சிக்கு செல்வாக்கு இருந்துன்னு வச்சுங்க, பிரைம் மினிஸ்டர் ஆஃப்டர் எலெக்ஷன் முடிவு பண்ணலான்னு சொல்லியிருப்பாங்களா?
அப்போ அந்த என்டிஏ கூட்டணியிலேயே முதல்லயே இன்னைக்கு வந்து எல்லா மாநிலங்களும் வலுவாக இருக்கிற கட்சி இல்லை, எங்கள் சித்தாந்தமும் அவங்க சித்தாந்தமும் ஒன்று, நாங்கள் ஏற்கனவே எங்கள் மாநிலத்தில் காங்கிரஸோடு கூட்டணியில் இருக்கிறோம், அதால் இந்த கூட்டணிக்கு தலைமையை காங்கிரஸ் வகிக்கட்டும், அதற்கான தகுதி காங்கிரஸுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு பயிலும் சொல்லலையே காங்கிரஸ் தலைவர் முன்மொழியிலேயே. அப்படி இருக்கிற போது மாநில கட்சிகளின் தயவில் காங்கிரஸ் சீட்டு கேட்டு நிற்குது. இப்போ ஒவ்வொரு இடத்திலும் வந்து காங்கிரஸுக்கு விழுந்த ஓட்டுங்கிறது அந்த மாநில கட்சி போட்ட ஓட்டு. அது வந்து போய் இல்லை இல்லை நம்ம வந்து ராகுல் காந்தி திருந்திட்டாரு, இல்லை இப்போ நல்லா அரசியல் பண்ணுவார், கொஞ்சம்
இல்லை, அவருடைய பெரிய நடைப்பயணத்திற்கு கிடைத்த ஒரு வெற்றி, மக்களை போய் நேரடியாக சந்திச்சாரு அப்படின்னு அவங்க தரப்புல இருந்து
எல்லா ஒன்றாலும் சொல்லலாம் சார், எது வேணாலும் சொல்லட்டும். நீ வந்து ஒரு பெரிய லார்ஜஸ்ட் கட்சியாக நீ ஓட்டு வாங்கி bjpக்கு நிகராக அவங்க சரி அவங்க ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு நூற்றம்பது வாங்கினாங்க, நீ ஒரு நூற்றி நாற்பது வாங்கின, இல்லை ஒரு நூற்றி ஐம்பது வாங்கினேன்னா மக்கள் உன்னை அங்கீகரித்திருக்காங்கன்னு நம்ம சொல்லலாம். நீங்கள் வாங்கினதே ஐம்பத்தி ரெண்டு. இப்போது மாநில கட்சிகளின் செல்வாக்கில் ஒரு ஐம்பதை வாங்கியிருக்கீங்க, ஒரு நாற்பத்தெட்டு அதிகமாக வாங்கியிருக்கீங்க, கூடுதலாக வாங்கியிருக்கீங்க, அவ்வளவுதான்.
கூடுதலாக வாங்கியிருக்காங்க.
அப்போது இந்த வெற்றி, இந்த தேர்தலில் வெற்றிங்கிறது உங்களுக்கு ஒரு சதவீதம் கூட இல்லை. உங்களை நீங்கள் கொண்டாடுவதற்கு உங்களுக்கு அதுக்கு அருகதையே இல்லை. இப்போ தமிழ்நாட்டில் காங்கிரஸ் பத்து சதவீத ஓட்டை வாங்கிறது தான் நம்ம சொல்கிறோம். காங்கிரஸுக்கு பத்து சதவீதம் பேர் இங்கே ஓட்டு இருக்குன்றீங்க.
பூத்தில் ஆள் இருக்காங்களா?
ஆ அப்போ அப்போ இது யாரோட ஓட்டு? திமுகவின் ஓட்டு. உங்களுக்கு என்ன மிஞ்சி போனால் ஒரு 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 சதவீதம், ஒன்றரை சதவீதம், இல்லை அதிகபட்சம் ரெண்டு சதவீதம் இருக்குமா? ஒரு ரெண்டு சதவீதம் ஓட்டு இருக்கிற கட்சிக்கு பத்து எம்பி அநியாயம் இல்லை அது?
இல்லை, அது தெரியாமையா திமுக தொடர்ந்து அவங்களுக்கு அவ்வளவு இடங்கள் வாய்ப்புகள் கொடுக்குது.
இல்லை, அவங்க ஒரு தேசிய கட்சி. இப்போ நீங்கள் இப்போ எடுத்த உடனே பத்து சீட் கொடுத்துட்டாங்களா? அஞ்சு, ஆறு, ஏழு, அப்புறம் நாங்கள் வந்து தனிச்சு நிற்போம், நாங்கள் அங்கே போவோம் இங்கே போவோம். இடையில வந்து காங்கிரஸ் வந்து அதிமுகவோடு காங்கிரஸ் பேசுது, தமிழக காங்கிரஸ் வந்து அதிமுகவோடு பேசுது அப்படிலாம் ஒரு பொருளையெல்லாம் கிளப்பி விட்ட பிறகு அப்புறம் டெல்லி ஏதோ பேசி கீசி ஒரு பத்து சீட்டை வாங்குறாங்க.
பேச்சுவார்த்தை
இந்த பத்து சீட்டு கூட எப்படி வாங்கியிருப்பாங்க நீங்கள் நினைக்கிறீங்க? இவர்கள் கனவு வந்து இந்தியா கூட்டணி ஜெயிச்சிடும். பத்து சீட்டு கொடுத்தோம்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி மத்தியில் அமைச்சரவையில் பல இலாக்காக்களை, வளம் பொருந்திய இலாக்காக்களை வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி தான் இந்த சீட்டை கொடுத்துருப்பாங்க. அப்போது இங்கே முழுக்க முழுக்க இவர்கள் பத்துக்கு பத்து வந்தது எதால்?
திமுகனுடைய கூட்டணி தான்.
திமுகவால். இப்போ நீங்கள் ஏன் வந்து இப்போ மோடி வந்து பல இடங்களில் ஈடியை விட்டார், அதை விட்டார், இதை விட்டார், அதுக்கு எதிராக மக்கள் இருந்தாங்க, அதால் தான் இன்றைக்கி வந்து bjpக்கு குறைஞ்சிருக்குன்றாங்களே. அப்படின்னா முதல் தோல்வி எங்கே வந்திருக்கணும்? டெல்லியில் வந்திருக்கணும்.
இருக்கிற ஏழு தொகுதியிலும் கடந்த முறை ஏழில் வெல்றாங்க, இப்பவும் ஏழில் வெற்றி பெறாங்களா? அப்போது அவ்வளவு நியாயஸ்தன் கெஜ்ரிவால், அவரை பிடிச்சி உள்ளே போட்டாங்க, பழி வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிய வாதம் தவறு என்பதை காட்டிலும் அவர் உள்ளே போக வேண்டிய ஆள் தான்பா, சரியான நடவடிக்கை தான் அப்படின்னு இதை வந்து மக்கள் அங்கீகரித்தார்கள் எடுத்துக்கூடாதா? அப்போ ஏன் காங்கிரஸ், சரி காங்கிரஸ் என்ன பண்ணுச்சு?
அதே டெல்லியில,
இப்போ காங்கிரஸுக்கு செல்வாக்கு கூடி இருக்குன்னா அட்லீஸ்ட் அவங்களா ஜெயிச்சிருக்கணும், கெஜ்ரிவாலாக ஜெயிச்சிருக்கணும்ல. மொத்தமாக ஸ்வீப் பண்ணிட்டாங்கல்ல. பல மாநிலங்களில் காங்கிரஸ் ஒரு சீட்டு கூட வர முடியல. ஆனால் bjp பல இடங்களில் புதுசாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க. பீகாரில் ஆட்சி அமைக்கிறாங்க, கேரளாவில் ஒரு ஒரு சீட்டு ஜெயிக்கிறாங்க.
கேரளால ஒரு சீட்டு ஜெயிக்கிறாங்க,
இங்கே தமிழ்நாட்டில் பல இடங்களில் இரண்டாவது இடத்துக்கு வராங்க. அப்படிங்கிற போது இது வந்து ஒரு பத்து வருட ஆட்சியில் இவங்க அந்த அரசுக்கு எதிரான போக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இது வந்து ஒரு பொய்யை திரும்ப திரும்ப இவங்க பேசுகிறாங்க. மோடி திரும்பவும் ஆட்சிக்கு வந்துட்டா, bjp ஆட்சிக்கு வந்தால் இங்கே இருக்கிற முஸ்லீம் முஸ்லீம்கள் எல்லாம் விரட்டப்படுவார்கள், அவங்க வாழவே முடியாதுன்னு பிரச்சனையை பண்ண உடனே அது மக்களிடையே கொஞ்சம் நம்பிக்கை பெறுது. ஏன்னா எல்லாரும் சேர்ந்து ஒரு பத்து இருபது கட்சி சொல்கிறான். இது வந்து ஒரு மாநிலத்தில் செய்யப்படுற பிரச்சாரமாக இல்லாமல் நாடு முழுக்க இதே பிரச்சாரம் செய்யப்படுகிறது. இங்கே என்ன சொல்கிறானுங்களோ அதையே அங்கேயும் சொல்கிறான் முஸ்லீம் விவகாரத்தில். அப்போ ஒரு கால் இது நடக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணம் வரத்தானே செய்யும். ஒரே விஷயத்தை நம்ம தொடர்ந்து காதில் கேட்டுக்கினே இருந்தால் அது நம்ம மைண்டில் ரிஃப்ளெக்ட் ஆகத்தானே செய்யும். அதன் அடிப்படையில் வந்த ஓட்டு தானே தவிர, ஓட்டு சரிவு தானே தவிர இது வந்து ஆட்சிக்கு எதிரானதெல்லாம் இல்லை. அப்படியே பார்த்தா கூடங்க இரநூத்தி நாற்பது இடத்துல தனியாக ஜெயிக்கிறாங்க
என்டிஏ கூட்டணி
என்டிஏ கூட்டணி. நீங்கள் இந்த இரநூத்தி நாற்பதையாவது நீங்கள் வரணும்ல, கூட்டணியாக சேர்ந்து சேர்ந்தாவது வரணும்ல, நீ சேர்ந்தாவது வரணும்ல.
சேர்ந்தாவது வரணும். தனியா அவங்க ஜெயிக்கிறாங்க, நீங்க சேர்ந்தாவது வரணும்.
அப்போ ஒரு bjp க்கு சமம் இத்தனை இருபத்தெட்டு கூட்டணி கட்சிகள்னு சொல்லலாமா? அப்போ இதில் மாநில அரசுகளால் இன்றைக்கு தொண்ணூற்றி ஒன்பது வந்திருக்கிற காங்கிரஸ் இந்த வெற்றியை கொண்டாடுவதற்கு அருகதையே கிடையாது. அதோடு மட்டும் இல்லாமல் ஏங்க, இப்போ ஒரு பதினெட்டு வச்சுங்கிறவங்களையும் ஒரு பன்னெண்டு வச்சுங்கிறவங்களையும் இவங்க போய் கெஞ்சி கூத்தாடி நாங்கள் பேசியிருக்கோம், நாங்கள் ஆட்சி அமைப்போம், இனி எப்படி அமைப்ப? அப்போது சரி இப்படியே வைப்போம், நீ ஒரு நீ வந்து bjp பெரிய கட்சி இரநூத்தி நாற்பது, காங்கிரஸ் அதுக்கு அடுத்த கட்சின்னு உங்கள் பார்வையில் நான் வச்சுக்கிறேன் தொண்ணூத்தொம்போது. ஒரு தொண்ணூற்றி ஒம்பது வாங்கின ஒரு கட்சி இன்னொருத்த முன்னாடி வா, நான் உனக்கு சிஎம் உனக்கு பிஎம் தரேன், டெப்டி பிஎம் தரேன், நீ என்ன கேட்குறது தரேன் அப்படின்னு நீங்கள் போய் கெஞ்சுவீங்க, அவங்ககிட்ட மன்றாடுவீங்க அப்படின்னா என்ன அது? நாட்டை காப்பாற்றணும்னா எப்படியாவது bjp ஆட்சிக்கு வந்துடக்கூடாது, நாம் ஆட்சியை நோக்கி போகணும். அதற்காக இந்த நாட்டில் எதை வேணாலும் இழக்கலாம், இப்போ நீங்கள் இன்றைக்கு வந்து இதே கொஸ்டின் இந்த பக்கம் வைக்கிறாங்க. இல்லை இல்லை அவங்க வந்து bjpயை மிரட்டி அதை இதை பண்ணுவாங்க. இன்றைக்கி வெளிப்படையாக சொல்லப்போனால் எப்படி வந்து கருணாநிதி கட்சியை உடைப்பாரோ, தமிழ்நாட்டில் உடைச்சி ஒரு பத்து கட்சியாக இருந்து இன்றைக்கி ஒரு ஐம்பது கட்சியாக்கின பெருமை கருணாநிதி அவர்கள் தான் சார். அதே போல் இந்த விஷயத்தில் வந்து bjpயும் எக்ஸ்பர்ட் தான்.
ஓகே, கட்சி உடைக்கிறதுல
ஆமாம், கட்சியை உடைக்கிறதுல, ஆட்சியை மாற்றத்தில், அவங்களுக்கு வேண்டியவனை உட்கார வைக்கிறதுல bjpயும் எக்ஸ்பர்ட் தான்.
நம்ம கடந்த காலங்களில் பார்த்துருக்கோம்.
இந்திய அளவில் பார்த்துருக்கோம் நம்ம. அதை அதையும் அதை ஓப்பனாக சொல்லித்தானே ஆகணும்.
ம்
அப்படி இருக்கிற போது இந்தியா கூட்டணியிலேருந்து உருவாமல் நீங்கள் பார்த்துங்க,
நீங்க கொண்டு வந்து ஆட்சி அமைக்க தேவையில்லை, உங்க இருக்கிற கூட்டணியில இருந்தே பார்த்துக்கணும்.
ஒன்றும் இல்லை. ஆ இப்போ நீங்கள் இப்போ இதில் இருக்கிற இன்னொருத்தர் கூப்பிட்டு உனக்கு ஒரு இணையமைச்சரோ இல்லை ஒரு மத்திய அமைச்சரோ தரேன் அப்படின்னா, இல்லை இல்லை நான் வந்து ராகுல் காந்தியை பிரதமர் ஆக்குற வரைக்கும் நாங்கள் காங்கிரஸ் மட்டும் தான் இருப்போம் அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா காங்கிரஸ் அன்றைக்கு எங்கே வச்சாங்களோ அந்த கல்லை பத்து வருடத்துக்கு முன்னால் காங்கிரஸ் எங்கே வைக்கப்பட்டதோ இன்னும் அங்கேருந்து ஒரு இன்ச்சு கூட நகரல. அதைத்தான் இந்த தேர்தல் முடிவுகள் காட்டுது. அதால் நாங்கள் தொண்ணூற்றி ஒம்பது வளர்ந்துருக்கிறோம்னா ஒரு சதவீதம் கூட இந்த வளர்ச்சியை காங்கிரஸ் எட்டவில்லை. இதை பேசுவதற்கான தகுதி சுத்தமாக காங்கிரஸுக்கு இல்லை.
தேசிய அளவிலான அரசியல் முடிவுகள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழக அரசியல் முடிவுல நம்ம அதிமுக பாஜக இவங்க தனிச்சு நின்னதை பத்திலாம் பேசணும். ஆனா திமுக நாற்பதுக்கு நாற்பது அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பர் இல்லையா? மூன்று ஆண்டுகள் அவங்க சரிய வர ஆட்சி செய்யலை அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் குற்றம் சாட்டினாலும் அந்த நாற்பதுங்கிறது எப்படி சாத்தியமா இருக்கு?
ம் சரி, அப்போ எப்படி நீங்கள் வந்து டோட்டலாக ஒரு ஆறு சதவீத ஓட்டு குறையுது திமுகவுக்கு?
வாக்கு எண்ணிக்கையில சதவீதம் குறைஞ்சிருக்கு.
சதவீதம் எப்படி குறையுது கூட்டணியாக மொத்தமாகவே? நீங்கள் இப்போ கிட்டத்தட்ட இப்போ வந்து இருபத்தி ஆறு புள்ளி தொண்ணூற்றி மூணு சதவீத ஓட்டுகளை இண்டிவிஜுவலாக வாங்கியிருக்காங்க. அப்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இவங்க முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீதம் வாங்கியிருக்காங்க.
ம்
அப்போது தனியாகவே திமுகவின் ஓட்டு அப்படின்னு பார்த்தாலே கிட்டத்தட்ட ஒரு ஆறு புள்ளி அஞ்சு ஒன்று சதவீதம் குறைஞ்சிருக்கு.
ஓ,
இது எப்படி சாத்தியம்? குறைஞ்ச நீ எப்படி வாங்குற? நம்ம சின்ன வயசில் படிச்சிருப்போம்ல, ஒரு நாலு மாடு இருந்தது, பிரித்து விட்டது, சிங்கம் அடிச்சது, அந்த கதை தான் இது. இப்போ நீங்கள் நம்ம எப்படி பேசுவோம்? இப்போ திமுக இவங்க என்ன சொல்கிறாங்க, இது இது மூன்றாண்டு கால ஆட்சிக்கு கிடைத்த வெற்றி.
கிடைத்த வெற்றி.
சரி, மூன்றாண்டு ஆட்சிகளை நீங்கள் என்னென்ன பண்ணீங்க?
நான் அவங்க முதல்ல சொல்றது மகளிர் உதவித்தொகை தான் கொடுத்தோம்.
ம் ஒன்றரை ஒன்றரை ஒன்னே ஒன்னே கால் கோடிக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஒரு கோடியே பத்து லட்சம் பேர் வாங்காமல் இருக்காங்க. அதாவது ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு கொடுத்ததா கணக்கு சொல்கிறீங்க. ஒரு கோடியே பத்து லட்சம் பேர் வாங்காமல் இருக்கான். வாங்கினவங்களாம் அவனுக்கு ஓட்டு போட்டிருப்பானா?
இல்லை வாங்காதவன் ஓட்டு போட்டிருப்பானா? இல்லை வாங்கினவன் கூட ஆமாம் இவர் ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு, இவர் காசை கர்நாடகாவில் போய் ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறான் அப்படின்னு அதுலேயும் ஒரு ஜம்ப் இருக்கும்ல. நீங்கள் இண்டிவிஜுவலாக நீங்கள் தேர்தல் அறிக்கையை பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு நூறு வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமல் இருக்கலாம். சாதாரணமாக ஏழை எளிய மக்களுக்கு எல்லாருக்குமே ஏற்ற ஒரு டிமாண்ட் என்னென்னா ரெண்டு மாதம் கரண்ட் பில்லை ஒரு மாதமாக ஆக்குறேன்னு. அப்போது இவங்களை ஆட்சிக்கு வந்தால் ஒரு மாதம் ஆக்குறேன்னு சொன்னாங்க. மூன்று ஆண்டுகளாக நம்ம அதே கரண்ட் பில்லை தான் கட்டுன்னு வரோம். ஓட்டு போடும்போது சிந்திக்க மாட்டான்? எப்படி அவங்களாம் ஓட்டு போட்டான்? அரசு ஊழியர்கள் அரசு காலி பணியிடங்களை ஒரு ஒன்னே கால் லட்சம் நாங்கள் நிறைவேற்றுவோம்னு சொன்னீங்க. அப்போது நம்ம பையன் நாளைக்கு வந்து ஏதோ கவர்மெண்ட் வேலைக்கு திமுக வந்துட்டா போயிடுவான் அப்படின்னு போயிருப்பானுல்ல. அவன் எப்படி நீ மூணு வருஷம் இதை செய்யலாம் எப்படி ஓட்டு போட்டிருப்பான்? அதே மாதிரி ஒரு மக்கள் நலப் பணியாளர்கள் பதிமூணாயிரம் பேரை கருணாநிதி வந்து மக்கள் நலப் பணியாளர்கள் போட்டாங்க. அடுத்து ஜெயலலிதா ஆட்சி வந்தாங்க. என்ன இந்த ஆளு அவங்க கட்சிக்காரனாக போட்டான், எடி ஆகணும், எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்துட்டாங்க. ஒவ்வொரு தேர்தல்லையும் திமுக சொல்லும், நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா இந்த பதிமூணாயிரம் பேருக்கு வேலை தரோம், வேலை தரோம், வேலை தரோம். அந்த பதிமூணாயிரம் பேரும் இதை நம்பி ஓட்டு போடத்தானே செஞ்சுருப்பாங்க.
ஒவ்வொரு தேர்தலையும் ஓட்டு போட்டுட்டு இருப்பாங்க.
ஆமாம், ஒரு குடும்பத்துக்கு ஒரு அஞ்சு ஓட்டுன்னா கூட அது ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ஓட்டுக்கு மேலே போயிடும்ல. அப்போது நீங்கள் இந்த மூன்று வருஷம் அவன் வந்து போராட்டம் பண்ணுறான், உங்கள் அப்பா தான் எங்களுக்கு வேலை கொடுத்தாரு அப்படின்னு கலைஞர் ஆட்சி கீழே போராட்டம் பண்ணுறான். அவனை கொண்டு போய் எங்கேயும் கண்ணு தெரியாத இடத்துல விட்டு வராங்க. அப்பேற்பட்ட குடும்பத்திலிருந்து திரும்பவும் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் போட்டவன் இப்போ போடுவானா? பழைய பென்ஷன் திட்டத்தை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன்னு சொன்னீங்க. எல்லாரும் இப்போ ரிட்டையர் ஆனவங்களும் என்ன நினைப்பான், சரி ஏதாவது ஒரு மாதம் பத்து இருபதாயிரம் அந்த நல்லது தானேப்பா அப்படின்னு நினச்சி ஓட்டு போட்டிருப்பான்ல. நீ மூணு வருஷமாக செய்யலை, எப்படி உனக்கு ஓட்டு போட்டிருப்பான்? எங்க கிளாம்பாக்கத்தில் பஸ் ஏறினவன் எவனாவது திமுக ஓட்டு போடுவானா? உங்கள் கட்சிக்காரவனா போட்டிருப்பான். பொதுமக்கள் சாதாரணமாக போடுவாங்களா? அப்போது இந்த மூன்றாண்டுகளில் நீங்கள் பண்ண சாதனைகளிலிருந்து இது கிடைக்கப்பட்ட வெற்றின்னு சொல்ல முடியாது. இந்த வேதனையிலிருந்து மக்கள் போடாமல் தான் இருந்திருப்பாங்க. அதால தான் உங்களுக்கு வந்து நான் சொல்றேன்னா ஒரு ஆறு சதவீத ஓட்டு குறைஞ்சிருக்குன்னு. அது மட்டும் இல்லாமல் திரும்பவும் நீங்கள் ஒரு பொய் பிரச்சாரத்தை தமிழகத்திலையும் பண்ணுறீங்க. சிறுபான்மை மக்களின் ஓட்டுகளை சிந்தாமல் சிதறாமல் நம்ம வாங்கணும்னு எல்லாத்தையும் பொல்லாத்தையும் எடுத்து திரும்பவும் சொல்கிறீங்க. அப்போது இது மாதிரி ஏமாற்றி மக்களின் மடைமாற்றி மக்கள் புத்தியை மழுங்கடிக்க செய்து பெற்ற வெற்றி தானே இது. சரி, இப்போ வாங்கிட்டீங்க, வெற்றி வாங்கிட்டீங்க. சரி, என்ன பண்ண போகிறீங்க? ஏற்கனவே முப்பத்தெட்டு பேர் இருந்தீங்க, என்ன கிழிச்சிட்டீங்க? ஏதாவது ஒரே ஒரு விவகாரம் நீட்டுக்கு விலக்கு வாங்குனீங்க. என்றைக்காவது பாராளுமன்றத்தை நீங்கள் வந்து சம்பிக்க வச்சுருப்பீங்களா நீட்டு எங்களுக்கு வேணான்னு? காவேரியில் அணை கட்டுறான்னா, மேகதாதுல அணை கட்டினான், என்றைக்காவது ஒரு நாள் நீ வந்து பார்லிமெண்ட்டில் எதனா முடக்கியிருப்பியா அதுக்கு அது சம்மந்தமா? இல்லை தண்ணி தர மாட்டேங்கிறான், நீ என்னைக்காவது நீங்கள் கேட்டு ஒரு தர்ணா பண்ணியிருப்பீங்களா? நம்முடைய கோரிக்கை அங்கே என்றைக்காவது அங்கே வெளிப்பட்டிருக்குமா? சார், ஒன்றுமே இல்லை.
இந்த கர்நாடகாவில் அண்மையில் இந்த விளம்பர போர்டு, அரசாங்க போர்டு, இந்த கம்பெனிகள் போர்டு வைக்கிற போர்டில் அறுபது சதவீதம் கன்னட மொழியில் இருக்கணும்னு ஒரு பிரச்சனையை அங்கே ஒரு அமெண்ட்மெண்ட் போடுறாங்க. அதுக்கு மத்திய அரசு செவிசாய்க்கல. ஒரு இன்றைக்கு காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிற ஒரு முக்கிய நபரின் பையன், சொந்த பையன் பார்லிமெண்ட்டில் பேசுகிறான், இந்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு மத்திய அரசு ஒத்து வரலன்னா கர்நாடகா தனி நாடாக மாறும். ஒரு எம்பி நாடாளுமன்றத்தில் பேசுகிறார்.
ஒரு நாடாளுமன்றத்தில் பேசுகிறார்,
பேசுங்க சொல்கிறீங்கள, ஏதாவது ஒரு முட்டு சந்து மூத்திர சந்தில் பேசுகிறீங்கள, நாங்கள் தனி தமிழ்நாடு கோரிக்கை எடுக்க வேண்டியிருக்கும், நாங்கள் அதை விட்டு இல்லை அப்படின்னு என்கிட்ட ஏமாத்துறல்ல. இதை பேசுவதற்கு உனக்கு ஒரு சதவீத தைரியம் இருக்கா?
நாற்பது எம்பி கிடைச்சிருக்காங்க.
ஆ இப்போ முப்பத்தெட்டு பேர் போன தடவை, இப்போ நாற்பது பேர் என்ன பண்ணுவீங்க? கேன்டீனில் போய் டீ சாப்பிடுவீங்கன்னு போடுறாங்க. உடனே அதற்கு இவனுக்கு எப்படி போடுறானுங்க? இங்கேருந்து நாங்கள் போனால் கேன்டீனில் சி டீ சாப்பிடுவோம், இதே வந்து பூணில் அழிந்தவர்கள் போனால் சட்டம் ஏற்றுவாங்களா? அதை எப்படி ட்விஸ்ட் பண்ணுறானுங்க பாருங்க. இவங்க சொல்கிறது, நீ நாற்பது பேர் ஜெயிச்சிருந்தா கூட ஒரு பன்னெண்டு பதினெட்டு பேர் ஜெயிச்சிருக்கிறவன் நாங்கள் வந்து டிசைட் பண்ணுற இடத்துல எங்கள் பதவி வேணும், இல்லை அமைச்சரவை வேணும், எங்கள் ஊருக்கு என்னென்ன விஷயங்கள் வேணும்னு ஒரு டிமாண்டின் அடிப்படையில் தானே ஆதரவு கொடுப்பாங்க யாராக இருந்தாலும். அப்போது குறைந்தது அளவில் இருக்கிறவங்களே அந்த டிமாண்டை வைக்கிறாங்கன்னா நீங்கள் நாற்பது பேர் என்னையா பண்ணுவீங்க? நீங்கள் இன்னமும் எதிராக தானே பேசுகிறீங்க. அப்போ தமிழ்நாட்டுக்கு உங்களால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, நீங்கள் ஜெயித்தாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு அர்த்தத்தை சொல்லுகிறத இவனுக்கு எப்படி மாத்துறானுவா? பிராமணர், உயர் சாதி, இவங்க சூத்திரர்கள் அப்படின்னு மாற்றி இதுலேயும் ஒரு அரசியல் பண்ணுறான். சார் இன்னைக்கு இப்போ நான் வரும்போது தான் பார்த்தேன், இந்த சோசியல் மீடியாக்களில் ஒன்று வைரலாக போகுது. நம்ம விழுப்புரம் எம்பி ரவிக்குமார் அவர் வந்து பொன்முடி கிட்ட போய் ஏதோ ஆசீர்வாதம் வாங்க போயிருக்காரு.
ரவிக்குமார் விடுதலை சிறுத்தை
சார் பொன்முடி நீ கால் பொன்முடியோட காலில் கூட விழு, அவருக்கு எழுபது வயசுக்கு மேலே ஆகுது, நான் எங்கள் அப்பா மாதிரி கூட விழுந்தேன் அப்படின்னு சொல்லு. சார் பொன்முடியின் மனைவிக்கு ஒரு சால்வையை போட்டு காலில் விழுறான் சார். அந்த ஆள் வீடியோ வைரலாக போகுது.
அந்த வீடியோ வைரலாக போயிட்டு இருக்கு.
அதுக்கெல்லாம் வந்து இப்போ மற்ற அதிமுக தரப்புலேருந்துலாம் வந்து ஒரு பாட்டை போட்டு போடுறாங்க. நீங்கள் நீங்கள் தனியாக கூட போய் விழுந்துருங்க, ஏம்மா உங்கள் வீட்டுக்காரர் இல்லைன்னா நான் ஜெயிச்சிருக்க மாட்டோமா அப்படின்னு கூட சொல்லுங்கள். ஆனால் ஒரு சமூகத்தின் குறியீடாக ஒரு ரிசர்வ்டு தொகுதி எம்பி ஏற்கனவே வந்து பொன்முடியே ஒரு சாதி வெறியர்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் அந்த அந்த உணர்வு நிறைய உள்ளவர். உதாரணத்துக்கு ஒரு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அது பக்கத்து ஊரில் ஒருத்தர் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்திருக்காரு. அந்த ஆள் ஒரு எஸ்சி. இவர் போகும்போது அவர் அவரோட சீட்டில் உட்காந்துட்டு எதிர் சீட்டில் அவர் உட்கார வச்சார். நான் அவர் பேரை கூட சொல்லுவேன், காங்கிரஸ்காரர்.
ஓகே,
ஓ ஏ உன் எதிர் சீட்டில் என்னை உட்கார வைக்கிறியா அப்படின்னு அப்படியே வெளியே வந்து இன்னொரு காங்கிரஸ்காரனை தலைவராக்கி அவரை வந்து பதவியை விட்டு இறங்க வச்சார் பொன்முடி.
பொன்முடி.
இப்போ நீங்கள் ஓசி நீ எஸ்சி அம்மான்னு கேட்குறது இல்லையா? அப்போது இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் செய்கிற ஒரு நபரின் மனைவியை நீ காலில் நீ ஊழியா உழுந்தத்துல உங்களுக்கு தானே வேலை, அது வெளியில் வராமையாவது பார்த்துக்கணும்ல. இன்றைக்கி வெளியில் வருகிற போது எல்லாரும் எங்களை எப்படி பார்ப்பான், இந்த சமூக மக்களை எப்படி பார்ப்பான், அந்த தொகுதி மக்களை எப்படி பார்ப்பான்? ஐயோ ஒரு எம்பி ஏன் அங்கே போய் விழுந்து கிடக்குறான் அப்படின்னு கேள்வி வரும்ல. அப்போது இதை போலத்தான் உங்களால் ஒன்றையும் சாதிக்க முடியாது. நீங்கள் திரும்ப திரும்ப நீங்கள் நாங்கள் தனிச்சின்னத்தில் நின்னா கூட நாங்கள் வந்து தனித்தன்மையாக இருப்போம்னு சொன்னீங்க. தனிச்சின்னத்தில் நின்று அவன் திமுகவில் நின்னப்போ என்ன செஞ்சீங்களோ அதே தான் இப்பயும் செய்கிறீங்களே. அதை பாரு தான் நீங்கள் இப்போ டெல்லிக்கு போனாலும் உங்களால் ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. இன்னும் அஞ்சு வருஷம் நீங்கள் வந்து உங்கள் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கும் வர போகிறதில்ல. அடுத்தும் திரும்பவும் ஒரு பத்து வருஷத்தில் வளராத காங்கிரஸ் கட்சி அடுத்த ஐந்து ஆண்டுகளில் வளர்ந்துருமா? திரும்பவும் அது வரப்போகிறது இல்லை. அதால் இவங்க இங்கேருந்து போய் இவங்க வெற்றி பெற்று எம்பி ஆகிறதும் ஒன்று தான், சும்மா இருக்கிறதும் ஒன்று தான்.